Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியினுடைய அருட்கருணையால் இன்றைய இந்த பதிவிலே ஒரு அற்புதமான எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு பதிவினை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த Arulamudham யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த பதிவினை தொடர்ந்து பார்க்க அடியேன் வேண்டுகோளை விடுத்து, இந்த பதிவிலே நாம் இன்றைக்கு தற்காலத்திலே இந்த முதுகுத்தண்டு ப்ராப்ளம், ஸ்பைனல் கார்டு அல்லது அந்த முதுகுத்தண்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த இடுப்பிலே அந்த ஜாயினில் இருக்கக்கூடிய டிஸ்க் வந்து டிஸ்லொகேட் ஆகிறதுனால வரக்கூடிய பெயின், உட்கார முடியல, பிரயாணம் பண்ண முடியல, படுக்க முடியல, அந்த வலி பெயின் அதிகமாக இருந்து அதுக்காண்டி நிறைய வலி மாத்திரைகள்லாம் சாப்பிட்டு அதனால் அது நிறைய அவளுக்கு கேன்சர்லாம் கூட வந்து நிறைய பேர் ப்ராப்ளம்லாம் ஆகி நிறைய பேருக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவாளுக்கெல்லாம் தகுந்த ஒரு பரிகாரமாகவே நான் இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். ஆனால் அந்த பதிவை வந்து அவள் முழுசாக பார்க்கணும். ஏன்னு சொன்னால் இந்த அதனுடைய தன்மையை புரிஞ்சுண்டு அந்த பரிகாரத்தை பண்ணால் தான் அதுக்கு பலன் கிடைக்கும் என்கிற அடிப்படையிலே முழு பதிவையும் பழிக்க எல்லோரையும் வேண்டுகோள் விடுத்து நாம் இந்த பதிவை தொடருவோம். அதாவது நம்ம வேதங்கள்லாம் 4 வேதங்கள், ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதம். இந்த அதர்வண வேதத்தில் தான் பிரயோக சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. அந்த காலத்து யுத்தங்கள்லாம் அதர்வண வேதத்தை வச்சு தான் இந்த பிரயோகங்கள்லாம் பண்ணுவோம், ஆயுதங்களெல்லாம். அப்போ அந்த அதர்வண வேதத்தை கொடுத்த அதர்வண மகரிஷி இருக்கார் இல்லையா, அவருடைய குமாரன் பேர் யாருன்னா ததீட்சி அப்படின்னு ஒரு முனிவர் ரிஷி. இவர் வந்து ஒரு வைராக்கியம் நிறைந்த ஒரு ரிஷி. இப்பேற்பட்ட ஒரு ரிஷியை வந்து ஒற்றை கால்னு தபஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ரிஷி. ஒரு தடவை தேவர்கள்லாம் பாற்கடலை கடைஞ்சு அமிர்தமெல்லாம் உண்ட உடனே எல்லோரும் என்ன ஆயிடுத்துன்னா, நம்ம தான் அமிர்தம் தான் சாப்பிட்டாச்சே, நமக்கெல்லாம் இனிமேல் உயிரே போகாதே, அதனால் நமக்கு ஆயுதங்கள்லாம் தேவையில்லைன்னு சொல்லி இந்த ஆயுதங்கள்லாம் தூக்கி போட்டான். போடும்போது இல்லை இல்லை இது போட வேண்டாம், இதை கொண்டு இந்த ரிஷிகிட்ட கொண்டு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு இந்த ததிச்சி மகரிஷி வந்து கொடுத்துட்றான். இந்த ததிச்சி மகரிஷி என்ன பண்ணுறார், கொஞ்ச காலம் அந்த ஆயுதங்களெல்லாம் வச்சுருக்கார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தேவேந்திரனை கூப்பிட்டு கேட்குறார், என்னப்பா ஆயுதங்களெல்லாம் கொடுத்துட்டு போனே திரும்பி வாங்கிக்கவே இல்லையேன்னு. இல்லை, இனிமேல் அதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படாது அப்படின்ட்டார். உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஆயுதங்களெல்லாம் எல்லாம் இரும்பு ஆயுதங்கள் இல்லையா, அவ்வளோத்தையும் உருக்கிறார். உருக்கி உலோகங்களால் ஆயுதம் உருக்கி ஒரு திரவ நிலையில் எடுத்துன்னு வந்து அந்த திரவத்தை அவர் வந்து சாப்பிட்றார். சாப்பிட்டுட்டு அந்த திரவ வடிவமாக்கி அதை சாப்பிட்றார். சாப்பிட்ட உடனே அந்த ஆயுதங்கள்லாம் உலோகங்கள் இல்லையா, எஃகு உலோகங்கள் இல்லையா, அது உடம்புல அவருக்கு ஒரு இறுகி ஒரு உடம்புல ஒரு வஜ்ரமான ஒரு தன்மையை கொடுக்குது. இப்போ ஏற்பட்ட ஒரு ரிஷி என்ன பண்ணுறார், அப்புறம் வந்து அவர் வந்து ஒற்றை காலில் நின்று தபஸ்லாம் பண்ணுறார். பருங்காப. அப்போ ஒரு நாள் வந்து மறுபடியும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டைகள் வரும்போது அதில் ஒரு வலிமை வாய்ந்த அசுரன் வந்து தேவர்களை தாக்குறான். அப்போ தேவர்கள்ட்ட ஆயுதங்கள் இல்லைன்னு உடனே எல்லோரும் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த ததிச்சி மகரிஷிட்ட ஓடி வரான். எங்களுக்கு வந்து இந்த அசுரனை கொல்ல முடியல, எங்கள்கிட்ட ஆயுதங்களெல்லாம் கொடுத்துட்டோம், எனக்கு ஏதாவது இந்த அசுரனை கொல்றதுக்கு ஒரு வலிமையான ஆயுதம் வேணும்னு கேட்குறார். அப்போ ததிச்சி மகரிஷி கொஞ்சம் நாளாக பொறுத்துன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறுபடியும் ஒற்றை காலில் தபஸ் இருந்து ஒரு நாள் இந்திரனை கூப்பிடுறார். இந்திரா, நான் வந்து இப்போ ஸ்நானம் பண்ணிட்டு வரேன், என் உடம்புல வந்து உப்பையும் தயிரையும் தடவி அப்புறம் அது பசுமாட்டை வச்சு இந்த நான் என் உடம்பை நக்க சொல்லு, நக்க சொன்னோன்னு இந்த உடம்புல உள்ள தசையும் தோலும் எல்லாம் போயிடும். போன உடனே என்னுடைய முதுகெலும்பு மட்டும் இருக்கும். அந்த முதுகெலும்பை எடுத்து நீ ஆயுதமாக தயாரித்து அதை வச்சு அந்த அசுரனை கொண்டு உயிர் போயிடுவான்றார். அதே மாதிரி ஒரு ஒற்றை காலில் தபஸ் பண்ணி அந்த தப வலிமையாலையும் முடித்த பிறகு தபஸ் முடிஞ்ச உடனே அந்த நைமிசாரண்யம்ங்கிற ஒரு கஷேத்திரம் இருக்குது 108 திவ்ய தேசத்தில். அது லக்னோ பக்கத்தில் இருக்குது. நைமிசாரண்யத்தை பற்றி பகவான் கீதையில் கூட சொல்லியிருக்கார், நான் வனங்களில் நைமிசாரண்யமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அங்கே தான் ரிஷிகள் எப்பொழுதுமே நித்தியவாசம் பண்ணிட்டு இருப்பார். முனிபுங்கவர்களாக சூத பௌராணிகர், இன்னும் சொல்லப்போனால் சத்யநாராயண கதை பிறந்ததெல்லாம் அந்த நைமிசாரண்ய கஷேத்திரத்தில் தான். அடியனுடைய குருநாதர் சுகபிரம மகரிஷி அங்கே நைமிசாரண்யத்தில் நித்தியவாசம் பண்ணிட்டு இருக்கார். அப்பேற்பட்ட அந்த கஷேத்திரத்துக்கு 10 கிலோமீட்டரில் இருக்கிறது ததீட்சி குண்டம்னு ஒரு குண்டம், அந்த ஒரு குளம். அந்த குளத்தில் போய் இந்த ததிச்சி மகரிஷி ஸ்நானம் பண்ணுறார். அந்த ஒத்த காலில் தபஸ் இருந்து முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணி முடிச்சுட்டு அவர் உடம்புல உப்பையும் தயிரையும் தடவி அந்த பசுமாட்டை வச்சு நக்க சொல்கிறார். பசுமாடு நக்கின உடனே உடம்புல அந்த தோல் சதை எல்லாம் போன உடனே அந்த முதுகெலும்பு மட்டும் மிஞ்சுறது. அந்த முதுகு எலும்பு எடுத்து இந்திரன் எடுத்து என்ன பண்ணுறான், அதை கூர்மையான ஆயுதமாக தீட்டி அந்த ஆயுதத்தால் அவன் வந்து அந்த அசுரனை வதம் பண்ணுறான். அதான் இந்திரனுடைய ஆயுதம் சொன்னால் வஜ்ராயுதம்னு பேர். அந்த ஆயுதம் அந்த ரிஷியினுடைய ததீட்சி மகரிஷியினுடைய அந்த முதுகெலும்பிலிருந்து பெறப்பட்ட ஆயுதம் தான். அப்போ இந்த வரைக்கும் கூட கேன்சர் போன்ற வியாதிகள்லாம் கூட இப்போ சமீபமாக கண்டுபிடிச்சிருக்கான். ஆனால் நம்ம சாஸ்திரங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கு, இந்த எலும்பு தான் சூரியனுடைய அவயம். அப்போ அந்த சூரியனுக்கு பிதுர்காரகன்னு பேர். அப்போ முன்னோர்களுடைய பாவங்களும் புண்ணியங்களும் நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்களும் பாவங்களும் எல்லாமே ஸ்டோர் ஆகுறது எங்கன்னா அந்த முதுகெலும்பினுடைய ஸ்பைனல் கார்டுடைய கீழ்ப்பகுதியில் அந்த ஜாயிண்டில் தான் போய் ஸ்டோர் ஆகிருக்கு. நம்முடைய கர்ம பதிவுகள் அத்தனையுமே அந்த எலும்பில் தான் பதிவாகும். அதில் தான் கர்மா அத்தனை விதமான பாவ கர்மாவும் இருக்கும், புண்ணிய கர்மாவும் இருக்கும். அப்போ இந்த அந்த எலும்புலேருந்து தான் கேன்சர் வியாதி எலும்புலேருந்து தான் முதல்ல தோன்றும், உற்பத்தி ஆகும். அப்போ எல்லோருக்குமே அந்த எலும்பு தான் அந்த கர்ம வியாதிகள், இந்த கேன்சர்லாம் கர்ம வியாதின்னு பேர். அப்பேற்பட்ட அந்த கேன்சர் உருவாக்கக்கூடிய இடம் எலும்பு தான். அது மட்டும் கிடையாது, இந்த ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் உள்ளவா, இந்த டிஸ்க் லொக்கேட் ஆகி அந்த பயங்கரமான ஒரு பெயின் இருக்கிறவா, இவா எல்லாருக்குமே அந்த எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவளுடைய கர்மவினை அது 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 அதுதான் மூல காரணமாக இருக்குது. அப்பேற்பட்ட அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும்னா அவளாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், நைமிசாரண்யம் சென்று அவளும் ஒரு 2 நாள் 3 நாட்கள் விரதங்கள் இருந்து அங்கே உள்ள பெரும்பாலும் அந்த ரிஷிகளெல்லாம் தரிசனம் பண்ணி அங்கே உள்ள கோமதி ஆற்றிலையும் குளித்து அந்த முன்னோர்களுக்கு பிண்ட பிரதானங்களை சேர்த்து அதன் பிறகு இந்த ததிக்ஷி குண்டத்தில் போய் அங்கே போய் ஸ்நானம் பண்ணணும். அங்கே போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் அவளுக்கு இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் சீக்கிரம் குணமாயிடும். இது அதிக நாள் இருந்த நைமிசாரண்யத்தில் வாசம் இருந்து அங்கே தங்கி இருந்து குறைஞ்சபட்சம் டெய்லி ஒரு 48 நாட்களோ அல்லது குறைஞ்சபட்சம் 27 நாட்களோ அவளுக்கு தொடர்ச்சியாக இருந்து ஸ்நானம் பண்ணால் அவளுக்கு இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் நீங்கி அந்த எலும்பு வஜ்ரமாக மாறிவிடும். அந்த எலும்பு மட்டும் கிடையாது, இந்த உடம்பு வஜ்ரமாகும். எப்பேற்பட்ட கேன்சர் நோய் உள்ளவா கூட இந்த ததிக்ஷி குண்டத்தில் போய் அவள் நீராடி வந்தால் அவளுக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் மட்டுமில்லை, அத்துணை வியாதி கர்ம வியாதிகளிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையிலே வளமாகவும் நலமாகவும் வாழ்வார்கள். சாணம் பண்ணுறதுனால இந்த பலன் எங்கேருந்து வருதுன்னா, அந்த ததிச்சி மகரிஷி பண்ண தியாகம். அவர் தன்னையே தியாகம் பண்ணி தான் அந்த எலும்பு கொடுத்துருக்கார். தன் உடலையும் உயிரையும் தியாகம் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு தியாக சுரூபமான ஒருத்தர் வந்து அவருடைய பெயரால் இருக்கக்கூடிய குண்டத்தில் போய் அவர் ஸ்நானம் பண்ண அந்த குண்டத்தில் போய் நாமும் அவரை நினைத்து அவருடைய தியாகத்தை போற்றி மனதால் நினைத்து அதன் பிறகு ஸ்நானம் செய்து வந்தால் இந்த பலன் இன்னும் உடனடியாக கிடைக்கும். Arulamudham.